ஃபாஸ்ட் லைஃப்பை நினச்சி இப்போ ஃபீல் பண்ணுற, இப்போ இந்த நொடி இந்த நிமிஷத்தை மிஸ் பண்ணிட்டு இன்னும் பத்து வருஷம் கழிச்சு இந்த வாழ்க்கையை மிஸ் பண்ணிட்டேங்கன்னு அப்போ ஃபீல் பண்ணுவேன். ஆக மொத்தம் லைஃப் லாங் ஃபீல் பண்ணிட்டே இருக்க போற. உனக்குன்னு ஒரு ஸ்வீட் மெமரிஸ்னே ஒன்று இருக்கவே இருக்க போறதில்ல கடைசி காலத்தில். அப்படி தானே? நீ ஃபீல் பண்ணுறதால நடந்தது ஏதாவது மாறப்போகுதா? இல்லை உங்களால் மாற்ற முடியுமா? இல்லை அந்த லைஃப்பை மறுபடியும் போய் வாழ்ந்துட்டு வர போறீங்களா? ஒன்றும் இல்லை. நடந்து முடிஞ்சதை எதையும் மாற்ற முடியாது. நடக்க போகிறது என்னன்னு யாருக்கும் தெரியாது. அடுத்த நொடி நம்ம இருப்போமா இருக்க மாட்டோமோ என்னன்னு தெரியாது. இப்போ இந்த நிமிஷம் என்ன நடக்குதோ அதை வச்சு சந்தோஷமா இருங்க. இந்த நிமிஷத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. சின்ன சின்ன ஹாப்பினஸ் கிடைச்சாலும் அதை மிஸ் பண்ணாமல் அனுபவிங்க, சந்தோஷமா இருங்க. இல்லை நான் ஃபீல் தான் பண்ணுவேன் அப்படின்னா ஃபீல் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபீல் பண்ணுங்க, ஃபீல் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் ஃபீல் பண்ணுறதை நினச்சி உங்களை சுற்றி உள்ளவங்க ஐயோ பாவம் இவன் ஃபீல் பண்ணுறானே ஐயோ அப்படின்னு துக்கம் விசாரிப்பாங்க, உங்களுக்காக பரிதாபப்படுவாங்க, உங்களுக்காக அனுதாபப்படுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. ஃபீல் பண்ணுங்க, ஃபீல் பண்ணுங்க. போடா மண்டை, நீ ஃபீல் பண்ணுறதை பற்றி எல்லாரும் சந்தோஷமாக சிரிக்க தான் செய்வாங்க. உன் முன்னாடி சோகமாக சோ துக்கம் விசாரிக்கிற மாதிரி விசாரிச்சுட்டு அந்த அன்னைக்கு போய் சிரிக்க தான் போகிறாங்க. அவங்களுக்காகவா நீ நினச்சி அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க நினைப்பாங்க நம்ம லைஃப்பில் அப்படி நடந்துச்சு அப்படின்றதுக்காக ஃபீல் பண்ணிட்டே இருப்ப, சந்தோஷமே அனுபவிக்க மாட்டேன். சரி, நீ பல வருஷமா கஷ்டப்பட்டுட்டு வேதனைப்பட்டுட்டு ஃபீல் பண்ணிட்டு ஃபீல் பண்ணி ஒரே ஒரு நாள் ஒரு நிமிஷம் ஒரு நொடி சிரிச்சு பாருங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, என்ன சொல்லுவாங்க? ஐயா அவனா அவன் ஹாப்பியாக தான் இருக்கான், அவன் சந்தோஷமா தான் இருக்கான், எல்லாம் நடிப்பு ஊர் முன்னாடி அப்படிலாம் நடிச்சிட்டு இருக்கான், ஃபீல் பண்ணுற மாதிரி கஷ்டப்படுற மாதிரி அவன்லாம் நல்லா சந்தோஷமா தான் இருக்கான் அப்படின்னு தான் சொல்ல போறாங்க. இவங்களுக்காகவா யோசிச்சு நீங்க நம்ம லைஃப்ல அப்படிலாம் நடந்துச்சு அப்படின்னு நினைச்சிட்டு இப்பயும் ஃபீல் பண்ணிட்டே இருக்க போறீங்க. இப்போ இருக்கிற சந்தோஷத்தையும் அனுபவிக்க மாட்டீங்க, அப்படித்தானே? அப்போ நீங்க ஃபீல் பண்ணுங்க, ஃபீல் பண்ணு ஃபீல் பண்ணு, நல்லா ஃபீல் பண்ணு. ஓகே.